karuppasami, என் உடல்நிலையில ஏதோ ஒரு கோளாறு இருக்கு, அது என்னன்னு எனக்கு தெரியல, அதுக்கு ஒரு முடிவு வேணும், அதுக்கு ஒரு விடை வேணும்னு கேட்டு வந்தது யாரு? யாருப்பா? நீ தானே? வந்து உட்காரு. இன்னொரு தடவை காலைல வந்துட்டு வா. உன்னுடைய உடம்ப நான் ஆராய்ந்து பார்த்தேன். அஞ்சரை வருஷத்துக்கு முன்னாலே ஒரு இடத்துல வலிக்கிறத மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. உண்மையா இல்லையா? அது சாதாரண தான் நினைச்சு நான் விட்டுட்டேன். ஆனா இப்ப அது வளர்ந்து டாக்டருடைய வார்த்தைகள் எனக்கு திருப்தி இல்லாத வார்த்தையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்னப்பா திருப்தி இல்லாத வார்த்தை என்று சொன்னால் அது இந்த நோய் தீரும் அல்லது தீராது என்பதை அவங்களால் சான்றளிக்க முடியவில்லை. உண்மையா இல்லையா? அதனால அப்படிப்பட்ட வியாதி வரக்கூடிய அளவுக்கு நான் எந்த பாவமும் செய்யலையே karuppasami. இது ஒரு தீராத நோயா இருக்க அறுவை சிகிச்சையால செய்யணும் அப்படின்னு சொன்னா ஒரு பகுதியே வேஸ்டா போயிருமே. என்னடா அப்படி ஒரு பாதிப்பு இல்லாம என்ன காப்பாற்ற முடியுமா? கேட்க கொண்டா காப்பாத்தார கால் வா. எவன் ஜெயிக்கான்னு பாப்போம்ல. இல்ல அவன் வரானா? உன்கிட்ட போய் பேசணும். அதனால இப்ப உனக்கு அதை சரி பண்ணி வெற்றியாக்கி தந்துடுறேன். இருந்து என்னை பார்த்துட்டு போ. முக்கணிகளோடு உனக்கு வெற்றியை தாரேன், சந்தோஷமா இரு.
பழைய மாதிரி என்னை வர வைக்க நான் karuppasami நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்.
வர வச்சிருவேன், வர வச்சிருவேன். ஆமாடா, எல்லாம் தெரியும்.
ரொம்ப எல்லாத்தையும் இழந்துட்டேன்.
உன்னை காக்கிறதுக்கு நான் தான் karuppasami அங்க இருக்கேன். உண்மையா இல்லையா? வெற்றியாக்கி தாரேன், சந்தோஷமா இரு. என்னை பார்த்து போ. சாமியே ஹரிஹர சுதனே அநாத ரட்சகரே. சும்மாவா சொன்னேன்? இல்ல. பல முறைகள் பதினெட்டு படிகளை ஏறி சபரிமலை தர்மசாஸ்தாவை நெஞ்சார வணங்கி மெய்யான உணர்வோடு நெய்யாலே அபிஷேகம் செய்தாய். எதிர்பாராத சில வேளைகளில் தன்னை மறக்கக்கூடிய அன்கான்சியஸ் என்னும் ஒரு வியாதி உன் உடம்புல இருந்துச்சு. ஆனா என் அருள் சக்தியால் இப்ப அது மெல்ல மெல்ல குறைஞ்சு போயிடுது. உண்மையா இல்லையாடா? கால் விட்டுவா பாத்தியால? ஏய் பேராண்டி, தூத்துக்குடிக்கார பேர ஏன்னா அவன் பாலா நினைப்பான், தூரம் விடுறா கவுண்ட. அது சரி பார்த்து விடுவோம், விடுறா வாப்பா. சரி ரெடி பண்ணிடுவோண்டா. டேய் சரக்கு வாங்கிட்டு போ.
சரக்குக்கு சாமி இதெல்லாம் செய்ய முடியும் உடனே. அதனால இப்ப உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பதினெட்டு படிகளுக்கு உண்மையாக விரதம் இருந்து ஐயனை வணங்கினால் ஊமை வாய் பேசும். உண்மை இல்லையாடா? பிள்ளை இல்லாதவர்கள் கூட ஐயனுடைய கொடிமரத்தை சுத்தி வந்தாச்சுன்னா குழந்தை கிடைக்கும். அப்படிப்பட்ட எம்பெருமான் ஐயப்பனை பல முறைகள் வணங்கி எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் வேணும்னு சொல்லி நான் தவம் இருந்திருக்கேன். அவனுடைய சகோதரனாகிய நீ karuppasami எனக்கு அந்த வரத்தை கொடுத்து காக்கணும்னு சொல்லி என்ன வேண்டி வந்த. எல்லா மருத்துவர்களும் உன் பொண்டாட்டிக்கு குழந்தை கிடைக்காது, குழந்தை பிறக்கக்கூடிய சான்ஸே இல்லை, கர்ப்பப்பையிலாம் இந்த மாதிரின்னு பல முறை பல ரிசல்ட்டை கொடுத்தாங்க. உண்மையா இல்லையா? ஆனா இங்க கால் எடுத்து வச்ச பிறகு இப்ப எழுபத்தி ஒன்பது சதவீதம் அவருடைய கர்ப்பப்பையில் கருவறை தங்கிவிட்டது. ஆனா யார் பேரடா விடுவ? ஐயப்ப சாமிங்கிற உண்மையான பேரை விட்டுக்கோ. கூப்பிடுறது karuppasami கூப்பிடுவியா? கால் வா போ. சர்டிபிகேட்ல ஐயப்ப சாமின்னு விட்டுக்காடா. ஊருமைக்க கூப்பிடும் போது என்ன கூப்பிடா? என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்க. சந்தோஷமா மனக்குறை இல்லாம குழந்தைய பெத்து எடுத்து கொண்டு வருவ, ஆனந்தமா இருப்ப. அதே மாதிரி இருக்கிற கடனையும் தீர்ப்ப, தொழிலையும் வளமாக்கி தருவேன். சந்தோஷமா இரு, மகிழ்ச்சி பெறுவாய். நல்ல ரிப்போர்ட் வந்தாச்சு, போந்தானே. karuppasami Sengottai, எங்கோட்டை? செங்கோட்டை. காஞ்சிபுரத்தாள், காஞ்சிபுரம் பக்கம் ஒரு கிராமத்தை காட்டுகிறது. காலில் விட்டுவாங்க. பனை மரத்தடியில் இருந்து பசும் பாலை குடிச்சாலும் சந்தேகம். karuppasami பக்கத்துல வந்து உட்கார் மகளே. karuppasami எதையும் வெட்டொன்னு துண்டொன்னு வெளியே சொல்லிடுவார். ஆனா சில நாட்களுக்கு முன்னால என் மனசுக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் ஒண்ணு தோன்றிடுது. அந்த குழப்பம் தோன்றியதில் நான் உயிரோட இருக்கவா வேண்டாமா அப்படின்னு கூட உன் உள்ள ஒரு முடிவுக்கு வந்துச்சு. வாஸ்தவமா தப்பா? அந்த நேரத்திலும் கூட சுத்தி சுத்தி ஒவ்வொரு தெய்வங்களையாய் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒரு நாள் இரவுல ஏன் நினைவு வந்துச்சு உனக்கு? வந்துச்சா? அப்பொழுது அந்த சாமி மூலமாக நமக்கு ஒரு தெளிவு இறைவன் கொடுப்பான். அதுல நம்முடைய உறவும் பிரச்சனை இல்லாமல் ஆகும், நம்முடைய மனதுக்கும் ஒரு சந்தேகம் இல்லாமல் தீரும். இது ஒரு விடை நமக்கு கிடைக்கும் என்பது உன்னுடைய கருத்து. காலன்ட்டு வரலாம்.
அறிவுடையவர்களுக்கு சிம்பாலிக்கா சொன்னாலே போதும். உண்மையா இல்லையா? ஆலமரத்திலிருங்கிற அவசியம் கிடையாது. ஆலமரத்திலிருந்து விழக்கூடிய விழுது, அதுக்கு ஏன் விழுதுன்னு பேர் வச்சா அதை கீழே விழுது, அதான் விழுதுன்னு நினைக்க கூடாது. அது விழுகிற பொழுது தரையில் வேர் ஊன்றி விடும். மீண்டும் அந்த மரம் கீழே விழவிடாமல் தாங்கி பிடித்துக் கொள்ளும். அப்போ அது ஒரு புதிய உறவு என்று கூட அதை நாம் சொல்லலாம். அதுபோல இந்த மனசு என்பதற்கு ஒரு ஆறுதலாக இறைவன் ஒரு சில துணைகளையும் ஒரு சில நட்புகளையும் கொடுத்து உலகமிக்க இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிற பொழுது அதை அறிந்து கொள்ளாத சிலர் அவரவர் அறிவுக்கு பட்டது போல் பேசி உன் உள்ளத்தை புண்படுத்தினார்கள் என்பது உன் வேதனை. வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டுவான். சரக்கு குறைஞ்சு போச்சு, வேற வேண்டாம் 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 வேண்டாம். அதனால அந்த விஷயத்துல நீ நினைக்கிற எந்த மனிதர்களும் அதுல சம்பந்தப்பட்டார்களா சம்பந்தப்படவில்லையா அப்படி என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்பொழுது நீயே ராணி, நீயே ராஜா, நீயே மந்திரி. உன்னுடைய வாழ்க்கைக்கு நீ எடுக்கக்கூடிய முடிவுக்கு நாலு பேர்கள் இருந்து ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் ஒன்றுமே கிடையாது. அதனால என்னை உன் இருதயத்தில் நிறுத்தி கொண்டு உன் உள்ளத்தை உறுதியாக்கி என் துணையோடு நீ இருப்பாய். யாராலும் எந்த இடைஞ்சலும் வராது. கால் வந்துட்டு வரலாம். கொடுப்போம் அந்த கனியை, வெற்றியா நடக்கட்டும். அவ ஆயிரம் திருமா இருப்பான். வா மகளே, ஓடியா செல்வாக்காயிரு. பனங்காட்டு நரி சலசலப்புக்கு பயப்படாது. அத மாதிரி ஒரு சில வார்த்தைகளுக்காக நட்பையும் அன்பையும் துறந்து செல்வது தவறு. அப்படி எந்த ஒரு ஏமாற்றமும் உனக்கு மனவேதனையும் வராம நான் காப்பாத்தினா போதும்ல, காப்பாத்தி தரேன். அப்படி துணையா வச்சுக்கா, சந்தோஷமா இரு, வாழ்க்கையை செம்மையா வச்சுக்கா. நல்லா இரு மகளே, ஆனந்தப்படு. நல்லா இரு குட்டி, என் செல்ல குட்டி, நல்லா இரு. உன் மகளுடைய மனசை பார்த்தேன் karuppasami, எதையும் நீங்க ஓப்பனா சொல்லிட்டீங்க, ஆனா அது நடைமுறைக்கு வரணும். இப்ப போன் வந்தது மாதிரி ஒரு நேரத்துல என் பிள்ளைக்கு போன் வந்துச்சு, ஆனா இப்ப அந்த போன் கூட சரியா வரலையே. என்ன ஒண்ணு சொல்ல மாட்டேங்க. அதனால அது ஏமாற்றமா, அது உண்மையா? கொண்டு வந்து சேர்த்து என் பிள்ளைய நல்லா வச்சிட முடியுமா, அல்லது என் பிள்ளை இப்படித்தான் கண்ணீரும் கவலையுமா இருக்குமா அப்படின்னு உன் உள்ள ஏங்குது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. பாத்தியா, போன் இந்த நேரத்துல வந்ததுக்கு எவ்வளவு பொருத்தம் இருக்கு. நம்ம சொன்னா யாரு கேட்கா?
அக்கா நல்லா இருக்கீங்களா? வைத்தியநாத சாமி கோயில் எங்கம்மா இருக்கு? நல்லூர் பக்கத்துல இருக்கு. என்ன நல்லூர் எங்க இருக்கு?
நல்லூர் இருக்குண்ணா, நல்லூர் அங்கே இருக்கு. அதான்
அந்த நல்லூர் பக்கத்துல வைத்தியநாத சாமி கோயில் இருக்கு, தெரியுமா உனக்கு? அந்த கோயில் எல்லையில தான் நமக்கு சம்பந்தப்பட்டவனுடைய நடமாட்டமும் இருக்கு. இப்ப புரியுதா?
ஊரில் நடமாட்டாங்க.
உடச்சி சொல்லக்கூடாது, புரிஞ்சுக்கோங்க. அதனால பிள்ளையுடைய மனசை பக்குவப்படுத்தி அவளுக்கு எந்த ஏமாற்றமும் இல்லாம ஆக்கி அந்த வாழ்க்கையை கூட்டி வச்சா போதும்ல. தெளிவாக்கி தாரேன். இன்னைக்கு ஒரு பொருள் தாரம் கொண்டு போய் வீட்டுல வை, வந்து சேருவான், கல்யாணத்தை முடி, கால் வந்துட்டுவான். இந்த மகளே புடி, வெற்றியாக்கி தாரேன். அந்த பிள்ளைய கண் கலங்காம காப்பாத்தி தாரேன். இந்த போகும்போது ஒரு பொருள் வாங்கிட்டு போ, நல்லா இருக்கும்.
ஆ சரி. எனக்கு உடம்பு ஒரு மாதிரி படபடன்னு வருது.
வருது மனசுதான் காரணம், சரியாக்கிடுவோம், சரியாக்கி தரேன். தாய் மூகாம்பிகை எந்த ஸ்டேட்ல இருக்காப்பா? கர்நாடகாவுக்கும் உங்களுக்கும் இப்ப தொடர்பு உண்டுமாப்பா? ஒரு காலத்துல ஒரு மூணே முக்கால் வருஷத்துக்கு முன்னால அங்க தொழில் பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு காலம் உண்டு. அப்படி சம்பாத்தியம் பண்ண பணமெல்லாம் இப்போ கொஞ்சம் விரயமாகி இப்போ கடன்களும் கண்ணீரும் உங்க கையில இருக்கு. வாஸ்தவமா? மீண்டும் அந்த ஸ்டேட்டுக்கு போகணுமா அல்லது செந்தமிழ்நாட்டிலே வளர்வதற்கும் வாழ்வதற்கும் வாய்ப்பு இருக்கா? அப்படித்தான் நடக்குமா? அடுத்த தொழில் என்னது என்ற கேள்வி உங்க உள்ளத்துக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா தப்பா? கால விட்டுவாங்க. வரலாம் செல்ல குட்டிகளே, வாங்க. சொந்த ஊர்ல வியாபாரம் போட்டா நம்ம ஜெயிக்க மாட்டோம், சரியா? நம்ம பணத்தை இழந்துருவோம். எந்த பேரும் சொல்லாமனு கடையை கடையை போட்டு போடாதடா, செட் ஆகாது, ராத்திரி கடை போடலாமான்னு பிளான் போடுறியா? நடக்காது, அது வேண்டாம். ஒன்னரை மாதம் டைம் இருக்கு, நாற்பத்தி எட்டு நாள். அதுக்கு பிறகு உனக்கு மீண்டும் அதே கர்நாடகா ஸ்டேட்ல இருந்து ஒரு நல்ல நண்பனை தொடர்பு வர வச்சு உனக்கு தொழிலை உருவாக்கி தரேன்.
அப்ப என் பொண்டாட்டி பிள்ளைய கூட்டு போவா அப்படின்னு ஒரு கேள்வி கேப்பனா நீ? வேண்டாம், ஆறு மாசத்துக்கு இங்க இருங்க, நீ மட்டும் போயிட்டு வா, அதுக்கு பிறகு உங்களை கூட்டு போய் வச்சு நல்லா இருக்கிறதுக்கு வழியை காட்டுறேன். சரினா? கால் வந்துட்டு வா. பெரியவங்க எல்லாம் பல வார்த்தைகளை பேசத்தான் செய்வாங்க. அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு குடும்பத்துக்குள்ள நம்ம என்ன செய்யக்கூடாது? அமைதி குறைவு உருவாக்கக்கூடாது. வாக்குவாதம் பண்ணாம மனசை அடக்கி நம்ம வழியை மட்டும் தேடிக்கணும்ப்பா. நாற்பத்தெட்டு நாள் பொறுமையா இருந்துக்கா, சரியா? யாருக்கும் எந்த கொடுக்கல் வாங்கலும் பண்ண வேண்டாம்டா. மன தெளிவாரு, சூதானமா நடந்துக்கா. என் துணையா நீ முன்னேறிடுவ. சந்தோஷமா இரு. லோக்கல்ல தொழில் பார்க்க போகணும்னு எந்த பெரிய நம்பிராத, வெற்றி அடைவாய். வா குட்டி, ஓடியா. அன்னதானம் சாப்பிட்டு போங்க, அறகுறையா பெறக்கூடாது. வாடி பேத்தியா வாங்க. ஓடியா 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 ஓடியா. கோயம்புத்தூர் karuppasami, என் தங்கச்சி மனசு புண்பட்டு இருக்கு, அதுக்கு ஒரு வழி பண்ணி தந்துரு. உன்னை நம்பி வந்துட்டு நீ எனக்கு தாயும் நீ தாப்பனும் நீ, வழி பண்ணி தர முடியுமா முடியாதா? கால் வந்துட்டு வாடா என் செல்ல குட்டி பேலா. நல்ல பையன். சகோதரிக்காக தன் வாழ்வை தியாகம் செய்யும் மனமுடையவன். அது ஒரு உத்தமமான குணம் இல்லையா? யாருக்கு இருக்கு இந்த உலகத்துல? ஆனா எல்லாத்துக்கும் அது இருக்கணும். ஒரு தாய்க்கு பிறகு நமக்கு தாய் யார் தெரியுமா? நம்ம கூட பிறந்த தங்கச்சி, அப்படின்னா அக்கா. உண்மையா இல்லையாடா? ஒரு தகப்பனுக்கு பிறகு நமக்கு தாப்பா யாரு? ஒண்ணு நம்ம கூட பிறந்த தம்பி, அப்படின்னா நமக்கு அண்ணன். அப்படி இருந்தா தான் அந்த குடும்ப இலக்கணம் உண்மையானது என்பது பொருள். அந்த இலக்கணத்தைப்படி நீ ஒரு உத்தமமான குணம் படைத்தவன். இப்போ என்ன செஞ்சாவது என் தங்கச்சியுடைய மனசை நிம்மதியா வைக்கணும். அவ நேர்மையானவா. எப்படியோ என் தங்கச்சி வீட்டுக்காரருடைய மனசு அரைப்பாய்ந்து யாராலோ பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த உள்மன பாதிப்பை திருத்தி அவரை நல்லாக்கி இந்த குடும்பத்தை சால்வாக்கணும் என்பது உன் கேள்வி. காலம் தொலை அடிப்போம், காயும் கனியாகும். கொடுத்துரு. இந்த அப்பா தங்கச்சி நல்ல வார்த்தை சொல்லுவாள். அண்ணா நல்லா ஆயிட்டேன், அவர் பக்குவப்பட்டுட்டாருன்னு சொல்லுவா. இந்த கனியில் இருக்கும் சக்தி துணை கொடுக்கும், வெற்றி உண்டு, நிம்மதியா இரு. சில நாட்களுக்கு முன்னால ஒருத்தங்கிட்ட பணம் கொடுத்துருப்போம், அதை நம்ம வாங்குவோம்னு போயிட்டோம். ஒருத்தங்கிட்ட வாங்கி தரேன்டா, போயிட்டோம். சரி karuppasami, ஆமா ஆமா, சுரண்டை என்னையவே ஏமாத்தி ஒருத்தன் கேள்வி கேட்க வராயா, கெட்டிக்கால மனுஷயா.
ஆமா, வா வா வா, பக்கத்துல வா, பேத்தியா வா, பேத்தியா வா, பேத்தியா வா. இருபத்தி எட்டு நாள் கழிச்சு தான் உனக்கு அதுல உத்தரவு கிடைக்கும்னு நான் சொன்னேன். இவரு நம்ம பிள்ளைய கூட்டு வந்து கேப்புமே, சாமி பதில் சொல்லட்டுமே அப்படின்னு இப்போ உன்னை கூட்டு வந்திருக்காரு. உண்மையா இல்லையா? என்னப்பா உண்மையா இல்லையா? உண்மைதான். அப்ப அந்த இருபத்தி நாலு எட்டு நாள் சொன்ன வாக்க நான் வாபஸ் வாங்கிக்கிடவா?
வலி தாங்க முடியல, நல்லா உடம்புக்கு சரியாக இல்லை, அப்புறம் என்ன செய்ய?
யாருக்கு வலி?
அவளுக்கு தான்.
அங்க தள்ளிரு, என்னன்னு பார்ப்போம். இங்க வா, உட்காரு. நோய் எங்க தள்ளிருமா? கண்ண மூடு. சரி, ஓகே, காலில் விழுந்துட்டு வா. சில சமயங்களில் அப்பப்போ தசைகள் அங்க அங்கே வீங்கிக்கிடுது. என்ன அது ஏன் வருது? இந்த வலி ஏன் நடந்தது? மதுமேகம் என்னும் ஒரு பாதிப்பு இருக்கு உடம்புல. என்ன மேகம்? மதுமேகம். உனக்கு அது புரியாது, ஏன்னா இது கிழவங்க காலத்தில் உள்ள பிரச்சனை, புரியுதா? அதனால இதை பற்றி நம்ம கொஞ்சம் தனியே பேசிக்கணும். ஆமா, இருபத்தி எட்டு நாளைக்கு முன்னால கூட்டு வந்தா ஆசீர்வாதம் தான் பண்ண முடியும், புரியுதா?
ஆஸ்பத்திரிலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் வலி குறைய மாட்டேங்குது.
நான் குறைச்சி தாரேன், பொறுமையா இருக்கணும், என்னை பார்த்து போகலாம். தனியை பார்த்து போங்க, ரெண்டு பேரும் வந்து இந்தா நல்லா ஆக்கிடுவோம். பொய்யெல்லாம் பேச மாட்டேன், சத்தியம்தான் பேசுவோம், சரியா? வா, வெற்றி அடைவா. karuppasami நெல்லை மாநகர். ஒருவனால் மன இடைஞ்சல் பட்டு மனவேதனை அடைஞ்சிருக்க, அவனுடைய மனதை உன் குடும்பத்து பக்கத்துல எதிர்பார்க்காம எட்டி பார்க்காம நான் தடுத்துட்டேன். இனி உன் பிள்ளைகள் உன் வசம் ஆகும், நிம்மதியா இருக்கலாம், யாராலையும் இடைஞ்சல் வராது. இருந்து என்னை பார்த்து போ, நீ நிறைய பேச வேண்டியிருக்கு. karuppasami அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை. karuppasami நான் எப்ப பார்த்து தூங்கினாலும் ஐயா karuppasami நீ தான் காப்பாத்தணும்னு கட்டில கிடந்து உருளுவேன். இதுவரை ஒண்ணும் நடக்கல, ஆனா எதிர்பார்க்காம யாரோ ஒருத்தன் தண்டனை மாதிரி எனக்கு நடந்துருச்சு. நடந்தா கால் வந்துட்டு வா.
அதே போல என் மகனுக்கு ஒரு உத்தியோகத்தை தரணும். இதை விட பெரிய பூமாலாம் வேண்டியது என்கிட்ட காட்டியிருக்காங்கடா. அப்படி சொல்றியா? கெட்டிக்காரன்டா. அதனால மகனுக்கு உத்தியோகத்தை தரணும், குடியிருக்க எனக்கு வீடும் தரணும். நாலு கேள்வி இருக்கு. மகனுக்கு உத்தியோகம், குடியிருக்க வீடு, கடனை அடைக்கணும், எங்க அம்மா கிழவியானாலும் ஆயுளுக்கு பங்கமில்லாம வாழணும். கால் வாப்பா வா. உன்னுடைய குடும்பத்துக்குள்ள ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால உன் குடும்பத்துல பெரிய பிரச்சனை சண்டைகள்லாம் வந்திருக்கு. அதுல இருந்து என்னத்தையாவது கொண்டு போய் மாதம் மாதம் யாரையாவது பார்த்து அதை வச்சேன் இதை வச்சேன் செய்வன வச்சேன் தகடு வச்சேன், இப்படி பல அடையாளங்களை நீ கண்டு விட்டாய். அப்படி ஒரு கோளாறு நடந்துதான் இப்ப என் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை நடக்கு karuppasami. அதை தீர்த்து என் குடும்பத்தை நல்லாக்கணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. இந்தாடா, எல்லாமே நல்லா நடக்கும். கூட இருந்து காப்பாத்துறேன், வெற்றியாக்கி தரேன். வேலை போட்டாச்சு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். உன் வீட்டுக்குள்ள நிரந்தரமா இருக்கிறேன்னு நான் karuppasami. ஆனா நான் இருக்க நீ தைரியமா சொல்லுதே. ஆனா நான் எவ்வளவு கஷ்டமும் கடனும் பட்டிருக்கேன், உனக்கு இறக்கம் இல்லையான்னு கேட்க என்கிட்ட. உண்மையா இல்லையா? அதே போல உன் மகன் ஒரு காலத்துல கண்ணீர் விட்டு கலங்கிக்கிட்டு இருந்தான் கடல் கடந்து வெளிநாட்டுல. அவனை செம்மையான நிலையை ஆக்கி இன்னைக்கு ஓரளவு தர தூக்கி இருக்கிறதுக்கு வழிவகுத்தவன் யாரு? நான் தான். கால் விட்டுவான். ஒண்ணு, இந்த கை எத்தனை நீளம்? ஒரு கால் ரெண்டு காலை விரிச்சா ரெண்டு மீட்டர் விரியும். என் காலு உன் காலு ரெண்டரை மீட்டர் விரியும். ஆனா நீ மூணு மீட்டருக்கு காலை விரிச்சனா நடக்குமாடா? அதுக்கு பேர் அகலக்கால். என்ன கால்? அகலக்கால். அகலக்கால் வைப்பது தவறில்லை. குடியிருப்பதற்கு வீட்டை அமைச்சதுல நம்ம கொஞ்சம் கடன் பட்டு கொஞ்சம் மனவேதனை அடைஞ்சிட்டோம். இப்போ அந்த பத்திரத்தை கூட பாதுகாப்பாத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? அதுல எந்த ஒரு மனவேதனையும் இல்லாம கடன்படாம காப்பாத்தி தாரேன். ஒண்ணு, karuppasami உன்னை நம்பிதான் கொஞ்சம் மாடு மனைகளை வச்சிருக்கேன், காடுகரைய பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுல என் உயிரினங்களுக்கு எந்த ஒரு சேதமும் இல்லாம காப்பாத்தி தரணும், எனக்கு மகசூலும் நல்லா இருக்கணும், இதுல பிரச்சனை இல்லாம காப்பாத்தணும் என்பது உன் கேள்வி. வேற என்னப்பா வேணும்?
எனக்கு அவன் குழந்தை
சொல்லு, என்னடா வேணும்? காலைல வந்துட்டு வா. ஏன்டா கவலைப்படுற? கொடுத்துருவோம். ஒரு மாலை கொடுப்பா, karuppasami மாலையை கொடு. வேற என்னடா வேணும் சொல்லு, என்ன வேணும்?
பையனுக்கு ஒரு கருப்பு.
இவ்வளவுதான விஷயம். வெற்றியாக்கி தாரேன், ஒரு பேரனை தாரேன், இப்படி காப்பாத்தி தாரேன், செம்மையாயிரு. அந்த வாழ்க்கையில பிரச்சனை இல்லாமலும் ஆக்கி தரணும். ஒரு வீடு கொடுத்துருக்கிறாங்க, அதுலையும் குழப்பம் இல்லாம ஆக்கி தரணும். ஒரு பேரனை தாரேன், சந்தோஷமா இரு.